Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தோம்னா இப்போ ரெண்டு விஷயம் ஒன்று இந்தியா கிரிக்கெட்ல வந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா இந்தியன் உமன்ஸ் டீம் ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. அதே போல நம்பர் ஒன் டி டுவெண்ட்டி டீமான இந்தியா ஆஸ்திரேலியா கூட திணறுது. ஸோ இதை ரெண்டுத்தையும் வச்சுதான் நம்ம இந்த இன்டர்வியூல பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சாண்டி. சி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விமன்ஸ் டீமுக்கு வந்து ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சிடும்.
நீங்க
ஏன்னா வந்து சோ க்ளோஸ் சோ ஃபார் அப்படிங்கிற மாதிரி நிறைய குளோபல் ஈவெண்ட்ல வந்து கிட்ட வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து இந்த மாதிரி ஒரு மிஸ் ஆயிட்டு வந்த போது ஒரு ஒரு ஹீரோ ரிசப்ஷனோட வந்து இந்தியா வந்து welcome பண்ணோம். அந்த அந்த வந்து ஆடிட்டு வந்த அந்த வீராங்கனைகளை வந்து அப்படி வந்து welcome பண்ணோம். இன்னைக்கு ஹோம்ல the biggest chase women's cricket வரலாற்றுலேயே ஒரு பிக்கஸ்ட் சேஸை வந்து பண்ணியிருக்காங்க. Full kudos to the team. Harmanpreet கவுருக்கும் நம்ம வந்து நம்முடைய நம்மளுடைய ரிகார்ட்ஸ் கொடுக்குறோம். அட் the same time இதை நடத்தி காட்டின பேக் அண்ட் கோச் அமோல் மசும்தார் அவருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் நம்ம வந்து கொடுத்தானோம். நான் வந்து எப்படி இதை பாக்குறேன்னா, எப்படி வந்து நம்ம ஒரு ராகுல் டிராவிடுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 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 ஃபிட்டிங் ட்ரிபியூட்டா வந்து நம்ம ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தது இருந்துச்சோ, அதே மாதிரி அமோல் மசும்தாருக்கும் ஒரு ஃபிட்டிங் ட்ரிபியூட்டா இருக்கும். நிறைய பேருக்கு அமோல் மசும்தார் பத்தி தெரிய வாய்ப்பு கிடையாது. டொமஸ்டிக்ல ஒரு ஒரு வெட்டரன், மும்பைல இருந்து வந்த ஒரே காரணத்தினால அவரால் வந்து டீமுக்குள்ள உள்ள போக முடியல. ஏன்னா அவர் கூட ஆடினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர்னு ஒருத்தர் அங்க வந்து அவரோட பெட்டரா ஆடிட்டு இருந்தனால அவரால் ஆட முடியல. அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங் வேர்ல்ட் பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க பாத்தீங்களா, வினோத் காம்ப்ளி அண்ட் சச்சின் டெண்டுல்கர்.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து அவுட் ஆனா, அவங்க ரெண்டு பேரும் யாராவது அவுட் ஆனா அடுத்து போய் ஆட வேண்டிய பேட்ஸ்மேன் அமோல் மசும்தார். ஆனா அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து பெருசா கிடைக்கவே கிடைக்கல. டொமஸ்டிக்ல சச்சினோட அதிகமான ரன்ஸ், ஆனா இந்தியாவோட கலப் அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ்ல கூட அவருக்கு வந்து நேம் வந்ததே கிடையாது. பியூர்லி ஒரு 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 மார்டல் ஜீனியஸ் அங்க ஆடினதுனால அவருக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு விமன்ஸ் கிரிக்கெட் வந்து ட்ரைனிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இந்த இந்த நீங்க கோச்சிங் ஃபர்ஸ்ட் கேட்டீங்க, கோச் அப்ரோச் எப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போ ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரெக்கக்னிஷன் பெருசா வாங்காத ஒரு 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 இந்தியன் ஸ்டார், அவர் வந்து தன் டீமோட சக்சஸ் மூலமா வந்து அந்த அந்த வெற்றியை வந்து பாக்குற தொற்ற ஒரு தொடர டிஸ்டன்ஸ்ல இருக்கிறார். Touch wood manifest that அவருக்கு வந்து நாளைக்கு வந்து அவரோட ட்ரீம் நினைவாக இருக்கும். இன்னொரு பக்கம் ஒரு அச்சீவ் பண்ண ஸ்டார் கிளட்ச் பர்ஃபார்மன்ஸை ரெண்டு ஐசிசி ஈவெண்ட்ல கொடுத்து அதுல டீமோட வின்னுக்கு மேஜரா கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு ஸ்டார், அவரோட ஈகோனாலேயோ இல்ல அவரோட வந்து பிடிவாதத்தினாலேயோ இல்ல அவரோட அந்த ஒரு என்ன சொல்றது அந்த மேன் லைக்கிங்னஸோ இல்ல அந்த வந்து அஃபினிட்டினாலோ வந்து டீமை வந்து போறதை பாக்குறோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி அமன்ஜோத்தை வந்து கீழே வந்து இறக்கி ஆட வச்சாங்க. ஒரு டாப் ஆர்டர் பேட்டர் அவங்க அவங்க கீழே ஆட வச்சாங்க. அன்னைக்கு அவங்க வந்து குரூஷியலா பவுண்டரிஸ் அடிச்சாங்க. அன்னைக்கு அவங்க வந்து அழகா குரூஷியலா பவுண்டரிஸ். ஏன்னா ஜெமிமா ஒரு பக்கம் ஃபுல்லா கேஸ் அவுட் ஆகி அவங்க அவ்வளோ லக்கு, அவ்வளோ சான்ஸ் மிஸ், அவ்வளோ இதுவாகி போயிருந்து ஃபுல்லா அவங்க ஒரு மாதிரி நான் ஒரு எண்ட்ல ஹோல்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, என்னை சுத்தி நீங்க ஆடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆடினாங்க. அது சொல்லிட்டு தான் கோஷ் வந்து அடிச்சாங்க.
தீப்தி வந்து ஒரு ஒரு நாக் ஆன் எல்லாம் இந்த மாதிரி சுத்தி சுத்தி தான் ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அர்பன் கேப்டனே வந்து அங்க ஒரு சாலிட்ரி இன்னிங்ஸா ஆடி முடிச்சு தான் வந்து போனாங்க. இங்க அப்படியே பார்த்தா அபிஷேக் சர்மாவை சுத்தி நீங்க வந்து ஒரு பேட்டர்ஸை வச்சு ஒரு ஆட ஆட்டத்தை நீங்க வைக்கணும். அபிஷேக் சர்மா சூப்பர் ஃபார்ம்ல இருக்காரு. அவருக்கு நீங்க கம்பீட் கொடுக்கறதுக்கு இல்ல அவருக்கு நீங்க வந்து காம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? அதே மாதிரி ஸ்கில் இருக்கிற இல்ல அவரை மாதிரியே வந்து அடிக்கிற ஒரு பேட்டர் இருக்கணும். நீங்க யார் அனுப்புறீங்க? ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் சொல்லிட்டு ஹர்ஷித் ராணா அனுப்புறீங்க. அவர் என்ன பண்றாரு? அழகா வந்து ஒரு ஓடிஐ நாக் ஆட்டு வராரு. ஒரு ஓடிஐ நாக்கு இந்த ஹர்ஷித் ராணா ஆடினது பை நம்பர்ஸ் நம்ம சும்மா ஒரு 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 அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு எவனா ஒருத்தங்க இந்த இந்த ஸ்கோர் கார்டை பார்த்தாங்கன்னா, என்னப்பா செகண்ட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் அவர் இந்த டீம்லயே, அவர் தப்பா சொல்றீங்க. ஆனா ஆனது T twenty match.
But bro, நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு பேட்ஸ்மேன்ஸை வந்து இழந்திருக்கோம்ல.
ஆமா, இப்ப அ- அஞ்சு பேட்ஸ்மேன் இழந்திருக்கும் போது அந்த பேட்ஸ்மேன் எந்த ஆர்டர்ல நீங்க அமிச்சீங்க? அவங்க அவங்க சூட்டபிள் ஆர்டர்ல அமிச்சீங்களா? திலக் வர்மா நம்பர் த்ரீ. திலக் வர்மா எங்க ஆட வந்தாரு? சஞ்சு சாம்சன் எதுக்கு அங்க நம்பர் த்ரீல வராரு? எனக்கு புரியல. ஏசியா கப்ல எப்படி ஆடினீங்க? ஒண்ணு சூரியகுமார் யாதவ் த்ரீல ஆடுவாரு. சூரியகுமார் யாதவ் த்ரீல இல்லைன்னா திலக் வர்மா த்ரீல ஆடுவார். இந்த ரெண்டு பேர் தான். ஸ்வாப் பிட்வீன் இது சூரியகுமார் யாதவ் ஆர் திலக் வர்மா, இந்த ரெண்டு பேரு தான். ஆனா ஸ்கையும் இல்ல, டிவியும் இல்ல, எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனை மேல விட்டீங்க. சஞ்சு சாம்சன் போனதுக்கு அப்படியே ஆர்டரை வந்து ஜம்பிள் பண்ணி வந்து மாத்தி வந்து மேலே கீழே கீழே மேலே சொல்லி மாத்திட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு பாலுக்கு வந்து அபிஷேக் சர்மா கையில பாலே வரவே இல்லை. அவர் பாட்டுக்கு தேமே நின்றுட்டு வந்து இந்த பக்கம் எல்லாம் வரவங்க எல்லாம் வெளில எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சோ இவங்களுக்கு இது என் இன்னொன்னு டி டுவெண்ட்டி ஐல மோஸ்ட் நம்பர் ஆஃப் விக்கெட் எடுத்த ஒரு பவுலர் டீம்ல இல்லவே இல்லை. இது என்ன கொடுமை? டி டுவெண்ட்டி ஐல மோஸ்ட் நம்பர் ஆஃப் விக்கெட்ஸ் எடுத்த ஒரு பவுலர் அங்க வந்து இல்லவே இல்லை. நீங்க நம்ம வந்து சி எம்சிஜி வந்து பேஸுக்கு புகழ்பெற்ற கிரவுண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நேற்று ஒரு ஸ்பின்னர் ஷார்ட்டா போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. குல்தீப் யாதவ் உரிச்சிட்டாங்க. குல்தீப் யாதவ் மொதல் ஓவர்லேயே கிட்டத்தட்ட போட்டு இருபது ரன் அடிச்சு முடிச்சோடனே குல்தீப் யாதவ் அவர் பாட்டுக்கு அந்த, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மிச்சல் மார்ஷ் மொதல் ஓவரே அடிச்சிட்டார், இருபது ரன் அடிச்சுட்டு அங்க ஒரு கான்ஃபிடன்ஸை பிரேக் பண்ணி விட்டாரு. ஸோ ஒரு பேசர் கூட இருந்தாலும் என்ன தெரியுமா? இங்க வந்து ரெண்டு ஓவர் இருபத்தி ஏழு ரன் ஒருத்தர் கொடுத்துட்டு போறாரு. பிரீமியம் பேசர்னு சொல்லிட்டு அவர் பவர் பிளேலேயே ரெண்டு ஓவர் இருபத்தி ஏழு ரன் கொடுத்துட்டு போறாரு. என்ன ஆஸ்பெக்ட் எடுக்கிறாங்க? ஏன் அர்ஷ்தீப் சிங்கை வெளில உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. கேட்டா இன்ஜுரிங்கிறாங்க, இல்ல ஃபார்முக்கு வரலங்கிறாங்க. ஏன் வேற போலரே கிடையாது இந்தியால இருந்து ஆடுறதுக்கு? இவரு சிவம் see on what on what merit Harshit Rana went above Shivam Dube? Shivam Dube நம்ம நல்ல நம்பர்ஸ் இருக்கா? நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருக்கா? ஃபிஃப்டிஸ் அடிச்சிருக்கிறாரா? மேட்ச் சேஞ்சிங் இன்னிங்ஸ் ஆடிருக்காரா? எதுவுமே கிடையாது. Purely zero. அந்த வெளியில அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ரெண்டு பாலை போட்டா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாரு. ஷார்ட் பாலை போட்டா ஒன்னு அடிச்சு தூக்கி உள்ள வந்து நேற்று ஒரு ஒரு சிக்ஸ் ஒன்று அடிச்சாரு, அவ்வளவுதான். மத்தபடி வேற ஒன்றும் டெக்னிக்கலா ஆடுற ஷாடி போடு. இவர் வந்து என்ன அவர் I think they want to make Harshit Rana like Ajit Agarkar. Ajit அகர்கரை வந்து இப்படிதான் சொன்னாங்க, the next best allrounder after Kapil Dev அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணாங்க. பட் ஃபார்ச்சுனேட்லி அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கவே இல்லை. ஹர்ஷி ஐ மீன் அஜித் அகர்கர் Was little effective with the ball but zero effective with the bat. உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ கபில் தேவ் அப்படின்னு அந்த லெஜண்டோட அஜித் அகர்கரை கம்பேர் பண்ணோம்னா அது கபில் தேவுக்கு கேவலம். அந்த அந்த லெஜெண்டுக்கு வந்து கேவலம். உங்களுக்கு வந்து ஒரு இவர் லாஸ்ட்ல ஹண்ட்ரட் அடிச்சாருப்பா, ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி அடிச்சாரு, எல்லாம் கம்பு சுத்தினாலும் அந்த லெஜெண்ட் எங்க, இங்க எங்க, அந்த மாதிரி. இப்போ ஹர்ஷித் ராணா வந்து they want to make the Ajit Agarkar of the twenty twenty five Team India. அதுக்கு வந்து புஷ் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது சாண்டி.
ஓகே பிரதர், இப்போ நம்ம அப்படியே உமன்ஸ் டீம் பக்கம் வரலாம். இப்போ உமன்ஸ் டீம்ல கூட அன்னைக்கு ஜெமிமா இறங்க வேண்டிய இடத்துல அமோன்ஜோத் தான் இறங்க வேண்டியது. பட் பிஃபோர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி நீ இறங்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கால் வந்து டோட்டலா மாத்திருக்கு.
ஆமா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா. சி சில பேருக்கு வந்து அவங்க ஜெமிமாவோட வேர்ட்ஸ் வந்து சொல்லும்போது அவங்க எப்பவுமே அந்த ஒரு ஆங்ஸைட்டில அந்த ஒரு இருந்தாங்க, பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டில இருந்தாங்க, நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அன்பார்ச்சுனேட்லி நம்ம விமன் பிளேயர் ரித்திகாக்கு அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் அந்த இன்ஜுரி ஆனது வந்து மிகப்பெரிய ஒரு செட்பேக்கா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க தான் முதல்ல டாப் ஆர்டர்ல ஒரு ஹண்ட்ரட்லாம் அடிச்சு ஸ்மிருதி அவங்களும் ஒரு டெட்லி பேரா வந்து இருந்தாங்க. பட் அங்க வந்து ஒரு அங்கேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாச்சு. ஸோ அப்படி இருக்க டீம் ஒரு ஒரு மவுண்டன் மாதிரி கிளைம் பண்ண வேண்டிய ஒரு ஸ்கோர் த்ரீ தேர்ட்டி நைன்ங்கிறது சாதா ஸ்கோர் கிடையாது. Under the lights in Mumbai, even even though it's வந்து பவுண்டரி ஷார்ட்டர், பெர்ஃபார்மன்ஸ் பிச்சு ஈஸி, அவங்க என்ன சொன்னாங்க அடிக்கணும்ல முன்னூத்தி முப்பது ரன் you have to அடிக்கலாம் பேட்ல இருந்து இப்ப இது பண்ண. அதுவும் ஆஸ்திரேலியா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா அவங்க தான் இதுல டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இப்போ இப்போ நாளைக்கு வந்து இந்தியா ஜெயிச்சாலோ இல்லை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சாலோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புது வின்னர் வராங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி டாமினேட் பண்ணது ஒண்ணு ஆஸ்திரேலியா, அங்கேயும் இங்கேயுமா எங்கேயோ ஒன்று இங்கிலாந்து வரும், இந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த கோச்சோட அப்ரோச் என்னன்னா, ஒருத்தங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு ஆங்ஸைட்டி இருக்கும்போது அவங்களை கூல் டவுன் பண்ணி, இல்ல இல்ல நீங்க நீ அமைதியா இரு, நீ அப்புறம் போறான்னு சொல்லி இல்ல, பெர்ஃபார்ம் பண்ணும் அவ்வளவுதானே, தாராளமா போ, நின்னு ஆடு, மேட்ச் நம்ம கையில. இந்த ஒரு பூஸ்ட் கொடுத்தது தான் வந்து அவங்களுடைய பிளஸ் நான் வந்து நான் பாக்குறேன். இன்னொன்னு அவங்க ஜெமிமா வந்து போன மேட்ச், இதுக்கு முன்னாடி மேட்சே வந்து ஒரு பங்களாதேஷ் கூட எல்லாம் வந்து ஒரு ரீசெண்டா ஆடிட்டு இருந்தாங்க. அண்ட் பிரீமியம் ஒரு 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 என்ன சொல்றது உங்களுக்கு இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே அவங்களோடது அங்கேயும் இங்கேயும் தான் ஒரு மேட்சா போயிட்டு இருந்தாங்க. பட் ஆனா she was like அந்த ஒரு ஹங்கர் இருந்துச்சு, அடிக்கணும் நம்ம போய் வந்து இத்தனை மேட்ச் இல்ல. அது இப்ப எப்படி வந்து த- தோனி கிட்ட இருந்து ஒரு ஹங்கரை நம்ம பார்த்தோம்னு சொல்லுவோம். டூ தௌசண்ட் லெவன்ல சீரீஸ் ஃபுல்லா ஒரு பெரிய பெர்ஃபார்ம் இம்பாக்ட் இல்ல, but when it mattered he deliver it. அந்த மாதிரி ஒரு ஹங்கரை வந்து கோச் பார்த்திருப்பாரு. ஏன்னா அதுதான் அவங்களோட வேலை. நம்ம என்னதான் வந்து ஒரு ஒரு அனலிஸ்டாவோ ஒரு பார்வையாளராவோ நம்ம வெளில இருந்து என்ன பார்த்து சொன்னாலும், இல்லை இவங்க அனுப்பலாம், இந்த கண்டிஷன் நல்லா ஆடுவாங்க இவங்களுக்கு இதுன்னு சொன்னாலும், உள்ள அங்க மைண்ட் செட்ல மைட் பி அதுக்கு முன்னாடி நெட் ப்ராக்டிஸ் ஆடின போது அமன்ஜோத்தை விட வந்து ஜெமிமா கான்பிடண்டா ஆடினதை கூட பார்த்துருக்கலாம். உங்களுக்கு வந்து நெட் ப்ராக்டிஸ் உங்களுக்கு அது மிடில் ஆகிற சில பேர் கரெக்டா இருக்கலாம். இல்ல வந்து அவங்க ஃபீல்ட்ல அவங்க அவங்க இருந்தா அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண விதம் ஃபீல்ட்ல வந்து எக்ஸ்பிரஸ். ஏன்னா இந்தியன் விமன் வந்து அந்த அந்த மேட்ச்ல கையில இருந்த மேட்ச் எல்சி பெரிய எலிஸ் பெரி அவுட் ஆகும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு விக்கெட் இரநூத்தி அறுபது சொச்சம் தான் வந்தாங்க. அடுத்த ஒரு நாற்பது ரனுக்குள்ள சுருட்டிடுவாங்க, முந்நூறுக்குள்ள சுருட்டிடலான் இருக்கும்போது தான் அங்கிருந்து ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் போய் முன்னூத்தி ஐம்பது போக வேண்டியது புல் பேக் ஆகி முன்னூத்தி முப்பது சொச்சம் வந்து நின்னுச்சு. ஸோ அங்கேயே கொஞ்சம் இவங்க கொஞ்சம் காம்படிட்டிவா அஹெடா வந்து இந்தியன் விமன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து ஏதோ ஜெமிமா ராட்ரிகஸ் ஒரு இதை பார்த்துருந்து, சரி நீ ஆல்ரெடி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு ஹங்கர் இருக்கு, நீ போய் ஆடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அமன்ஜோத் போய் அடிச்சிருப்பாங்க, அடிக்க மாட்டாங்க, அது செகண்டரி விஷயம். பட் கிடைச்ச சான்ஸ்ல அமன்ஜோத்தும் அவங்களுடைய ரோலை பண்ணாங்கல்ல. அவங்க வந்து அங்க போயிட்டு இல்ல எனக்கு இந்த அவுட் ஆஃப் பொசிஷன் எனக்கு ஆட வரல, நான் வந்து ரொம்ப டைம் எடுத்து, அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு டாட் பால் ப்ரெஷரா இருந்தா உங்களுக்கு வந்து ஜெமிமா தானே வந்து அந்த ஒரு ப்ரெஷர் எடுத்திருப்பாங்க. அவங்களும் ஈக்குவலா ப்ரெஷர் அப்சர்வ் பண்ணி அவங்களும் வந்து நீட்டா வந்து அங்க உங்களுக்கு வந்து எப்படி ரிச்சா ஆட்டு போனாங்களோ, எப்படி ஹர்மன் ஆட்டு போனாங்களோ, அவங்களும் சின்ன ஒரு ஒரு ஹைகோ மாதிரி ஒரு கேமியோ ஆட்டு தானே போனாங்க. So credit where it's due for அந்த coach who has believed in the players. அந்த பிளேயரோட நேச்சரை பார்த்து அந்த பிளேயரோட அந்த ஸ்கில் மேல ட்ரஸ்ட் பண்ணி அந்த ஸ்கில்ல பேக் பண்ணாங்க பாருங்க. அதுக்கு நான் இப்போ நாங்க ஜெமிமா இன்கேஸ் இப்போ அங்க ஏதாச்சும் ஒரு ஃபிஃப்டியோட ஒரு அவுட்டா இருந்தாலோ இல்ல ஒரு சின்ன கேமியோ உங்களுக்கு நீங்க என்ன சொல்லலாம், பேக் பண்றதுக்கு அமன்ஜோத் இன்னும் உள்ள இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல. So he was like taking a risk, but based on a calculative risk, Sandy.
Okay okay sir. இப்போ நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்துட்டு ஒரு ஃபைன் டியூன் பண்ணணும், இந்த லெவன்ஸ் தான் வந்து அடுத்து, அதாவது இவரை வெளில இருந்து கொண்டு வாங்க உள்ள அப்படின்னா நீங்க யாரை வந்து சொல்லுவீங்க?
சி நான் ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா சாண்டி, ஃபர்ஸ்ட் வந்து அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், இதுல எந்த சேஞ்சும் கிடையாது. One down Suryakumar Yadav, two down Tilak Varma. இந்த நாலு இந்த நாலு பேரு கன்ஃபார்ம். இந்த நாலு பேரை நாங்க எந்த காரணத்துலையும் மாத்த மாட்டோம். இந்த நாலு பேர் அப்படியே இருக்கணும். இதுக்கு அடுத்து நீங்க வந்து ஆஹ் பேர் என்ன, அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே. ஸோ உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து இப்போ ஏழு பேர் கிட்ட வந்தாச்சு. ஓகேவா? அதே மாதிரி போலிங்னு எடுத்துட்டா நான் வந்து ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, இந்த மூணு பேரை நான் வந்து போயிடுவேன். இப்போ எனக்கு இந்த இப்போ இந்த டென் மெம்பர்ஸை வச்சே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து போலிங் ஆப்ஷன் எனக்கு வந்து அஞ்சு போலிங் ஆப்ஷன் இருக்கு. ஆறாவது போலிங் ஆப்ஷன் I'm having, நான் வந்து யாரை வச்சிருக்கேன், சிவம் துபே வச்சிருக்கேன். ஆறாவது போலிங் ஆப்ஷன் நான் சிவம் துபே வச்சிருக்கேன். பும்ரா, அர்ஷ்தீப், ஹார்திக், இது மூணு பேரும் பேசர்ஸ். ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னுக்கு வந்து அக்ஷர் பட்டேல், ரைட் ஆர்முக்கு வந்து எனக்கு வந்து வருண் சக்கரவர்த்தி. இந்த இந்த பத்து கன்ஃபார்ம். அந்த மிஸ்ஸிங் பீஸ் லெவன்த் பீஸை நான் ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு தடாலடி பெரிய ஸ்கோர் போடுற டீம், ஒரு இங்கிலாந்து மாதிரி பெரிய ஸ்கோர் டீம் அடிக்கணும் இருக்காங்க. I can go with Rinku Singh ஆர் இதை வந்து இப்போ அவங்கள வந்து நான் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ரேங்கான ஒரு ஸ்லோ பிச், துபாய் மாதிரி பிச்சில் ஆட போறோம். இப்போ இந்தியாலே இப்போ இப்போ நெக்ஸ்ட் இயர் இந்தியாலே ஆட போறோம். இந்தியாவில ஆட போது கொல்கட்டா மாதிரியான பிச்சில் கொஞ்சம் பால் வந்து ஸ்லோவா, கொல்கட்டா யூஸ்வலா வந்து ஸ்பின்னு கொடுத்துருந்துச்சு, பட் இப்போ பேசரா மாத்திட்டானுங்க. எங்கேயாச்சும் இப்போ வந்து லக்னோ ஏக்கனா மாதிரியோ இல்ல நம்ம சேப்பாக்கு மாதிரியோ கொஞ்சம் பிச்சை கொத்தி போட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி பிச்சில் நான் வந்து I use Kuldeep Yadav. இல்ல கட்டாந்தர போய் ஃப்ரம் பால் ஒன் நீங்க விட்டு டமால் டிமில் அடிங்க அப்படிங்கிற மாதிரி பிச் இருக்கு, ஒரு வான்கடே மாதிரி, இல்ல நம்ம வந்து இப்போ ஹைதராபாத் மாதிரி அப்படின்னு பிச்சுனா நான் இன்னொரு பேக் பேட்டிங்க்கு நான் வந்து நான் வந்து ரிங்கு சிங்கை வந்து வச்சுக்குவேன். சுப்மன் கில்லுக்கோ ஹர்ஷித் ராணாக்கோ இந்த இந்த லெவன் இந்த ஃபோர்டீனை நான் இடம் வைக்க மாட்டேன். பியூர்லி ஆன் the reason இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் அந்த இடத்துக்கான மெரிட் கிடையவே கிடையாது. ஓவர்சீஸ்ல சேனா கண்ட்ரில ஒரு டி டுவெண்ட்டி ஐல பேக் டு பேக் ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சார் சஞ்சு சாம்சன். ரெண்டு ஹண்ட்ரட் ஹோம்ல ஒரு ஹண்ட்ரட் தான் பங்களாதேஷ் கூட, அங்க ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சாரு. இது சஞ்சுவோட கேலிபர். எஸ், கில்லும் அடிச்சிருக்கிறாரு, ஆனா அது ஹோம்ல. கில்லும் அடிச்சிருக்கிறாரு, ஆனா அது ஹோம்ல. அவுட் சைடு ஏசியா உங்களுக்கு ஈவன் வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட கூட போய் வெஸ்ட் இண்டீஸ்ல கூட ஒரு ஹண்ட்ரட் அடிக்கல. வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல கூட போய் வெஸ்ட் இண்டீஸ் கூட ஒரு ஹண்ட்ரட் அடிக்கல, போவே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேலிபர் ஒன்லி ஃபிளாட் ட்ராக் மட்டும் தான் அடிப்பேன், எனக்கு வந்து இந்த கூட அடிக்க மாட்டேன், எனக்கு அது பிளேயர் தேவையே கிடையாது. So this is if it is இந்த ஒரு playing eleven for playing twelve or playing twelve for a team, India வந்து அடுத்த வேர்ல்டு கப் கம்மிங் வேர்ல்டு கப்புக்கு போகுது, ஹோம்ல ஆடுற வேர்ல்டு கப்னா இதுதான் என்னோட டீமா இருக்கும். கண்ணை மூடி நான் இதான் போவேன். அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நாலு கான்ஸ்டன்ட். என்ன இதே ஆனால் இந்த நாலு பேர் நான் மாற்ற மாட்டேன். அதுக்கடுத்து எனக்கு மூணு பேருமே ஃப்ளோட்டர்ஸ். நான் அக்ஷர் பட்டேல் உள்ள கொண்டு வரேன், இல்லை ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு வரேன், சிவம் துபே கொண்டு வரேன். Different depending upon situation. Spinners போடுறாங்களா, சிவம் துபே மேல ப்ரொமோட் பண்ணி அக்ஷர் பட்டேலையும் ஹர்திக் பாண்டியாவும் நிக்க வச்சிருவேன். பேசர்ஸ் போடுறாங்க, டைம் பண்ணி அடிக்கணும்னா அக்ஷர் பட்டேல் கொடுப்பேன். இல்ல வந்து ஒரு மீடியம் பேசர்ஸ் போடுறாங்க, தூக்கி பால் அடிக்கணும்னா ஹர்திக் பண்ணிடும். ஏழு பேர் கன் பிளேயர்ஸ் நாங்க வந்து செட் பண்ணிடும். அடுத்து கீழே பேசர்ஸ் நாலு ஓவர் ஹர்ஷதீப், நாலு ஓவர் பும்ரா, கான்ஸ்டன்ட் வருண் சக்கரவர்த்தி நாலு ஓவர், பன்னெண்டு ஓவர் இவங்க கிட்ட இருந்து நான் வாங்கியே ஆவேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனுக்கு தான் I flutter around with either Rinku Singh or either I'll play with Kuldeep Yadav depending upon the condition. Neither Shubman Gill nor Harshit Rana is not T twenty material. பத்து பத்து எக்கனாமில போட்டுக்கிறாரு. நேத்து என்னத்த போட்டார்? அறக்குறைய எம்சிஜில உங்களுக்கு மிச்சல் மார்ஷ் அந்த மனுஷனே ஆறு அடி ஆறு அங்குலம், ஆறு அடி எட்டு அங்குலம். அவருக்கு நீங்க ஷார்ட் பிச் பால போட்டீங்கன்னா அவருக்கு அது கிட்டத்தட்ட வந்து டென்னிஸ் பால் மாதிரி. நீங்க பத்தும் நிசாங்கா போட்டீங்கன்னா பத்தும் நிசாங்கா ஒரு ஹைட்டுக்கு தாண்டி அடிக்கிற மாதிரி இருக்கும். மிச்சல் மார்ஷுக்கு அது டென்னிஸ் பால் நம்ம போடுவோம் பாத்தீங்களா, இந்த கான்கிரீட்ல டென்னிஸ் பால் போடுவோம், அந்த ஹைட்ல வருது பால். தூக்கி அடிச்சாரு மேல, உங்களுக்கு செகண்ட் டைல் அடிச்சாரு. என்ன கொஞ்சம் கூட திங்க் பண்ண மாட்டாரு ஒரு கேப்டன் ஆயிரம் சொன்ன. இது தவிர்த்து கேட்ச், டிராப் கேட்ச் வேற. முக்கியமான டைம்ல மிச்சல் ஓவனோட அந்த டிராப் கேட்ச் வேற.
என்ன நீ ஒரு ஒரு லோ ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிற? அப்புறம் ஒவ்வொரு ரன்னும் முக்கியம். ஒவ்வொரு அவங்கள வந்து you need to screw them up. கொஞ்சம் கொஞ்சமா டை ஸ்க்ரூ அப்ளை பண்ணணும். கேட்ச் விடுறாரு. ஒரு பேசிக் கால் ஃபார் பண்ணிட்டு வரது இல்ல, மைனு கத்திட்டு வரது இல்ல. வருண் சக்கரவர்த்தி சைடா போறாரு. ஹீஸ் இவரு முன்னாடி வந்துட்டு இருக்காரு. வரும்போது மைன் அப்படின்னு கத்திட்டு வந்தா வருண் வெளில வந்துக்க போறாரு. என்ன ஒரு அப்ளிகேஷன் ஏதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இப்ப இதெல்லாம் வந்து கோச் பாக்குறாரா இல்ல நம்ம பையன் தானே விடு, இப்பதான் விளையாடி கத்துக்கலாம்னு சொல்லி விடுறாங்களா எனக்கு சத்தியமா தெரியல. ஆப்வியஸ்லி எனக்கு வந்து ஹர்ஷித் ராணாவை நெக்ஸ்ட் அஜித் அகர்கரா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது சாண்டி.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி பிரதர்.
நன்றி சாண்டி.